திராவிட முன்னேற்ற கழக தலைவர் சட்டமன்றத்தில் என்னை நோக்கி கேள்வி கேட்கிறார். நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னீர்களே, திடீர்னு ஏன் கூட்டணி வச்சீங்க அப்படின்னு சட்டமன்றத்தில் திடீர்னு எழுந்திருச்சு முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக என்னை நோக்கி கேட்டார். எனக்கு ஒரு நிமிடம் என்ன செய்யறதுனே தெரியல. அண்ணா திமுக எங்க கட்சி, நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்களுடைய விருப்பம். என்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சமோ அப்பவே ஸ்டாலினுக்கு பயம் வந்து விட்டது, தேர்தல் தோல்வி பயம் வந்து விட்டது. இல்லைன்னா சட்டமன்றத்தில் இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வலிமையான கூட்டணி என்பதை சட்டமன்ற தேர்தல் நிரூபித்து காட்டுவோம்.